அனைவருக்கும் வணக்கம். வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு சேலம் சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலில் கும்பப்படையல் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று அம்மனை தரிசித்து கும்பப்படையல் வாங்கிச் சென்றார்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். குழந்தையில்லா பேருக்கு குழந்தை வரம் அள்ளித்தரும் அம்மன் நம்ம சமயபுரத்து மாரியம்மன்.
பராசக்தி. பராசக்தி.
அப்படியே கும்பப்பள்ளிக்கு வரவங்க மடி சுமக்கிறாங்களான்னு பாருங்க. மடி சுமக்கலாம் என்ன கூப்பிட்டு சொல்லுங்க. நான் எதுவும் சொல்லாதீங்க.
சூர்யா
மடி சுமக்கலாம் என்ன கூப்பிட்டு சொல்லுங்க.
அம்மா இந்த பக்கம் வாங்க.
வாங்க
வேடிக்கை பார்க்குறோம் போங்க, அந்த பக்கம் போங்க. சாமி கும்பிட்டு.
சூர்யா, இந்த டோக்கன் கொடுத்து முடிச்சிட்டியா?
வாங்க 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 வாங்க, வழி விடுங்கம்மா.
டேபிள் சைடில் போடுங்க, உள்ள வருவாங்க. டேபிள் சைடில் போட்டாச்சா?
ஒருத்தர் ஒருத்தரா வாங்க. சாமி பார்த்துட்டே வாங்க. இடிச்சுக்காம வாங்க. டேபிள் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் வாங்க. இடிச்சுக்காதீங்க.
கவர்ல பூ இருந்தா தனியா எடுத்துருங்க.
அம்மா, அம்மா, ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் வாங்க. யாரும் இடிச்சுக்காதீங்க. வரும்போது சாமி பார்த்துட்டு வாங்க.
வாங்கம்மா வாங்கம்மா வாங்க, நிக்க கூடாது, வாங்க. அம்மா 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 ஐயா வாங்க, உள்ள போறாங்க. வாங்க வாங்க வாங்க, சாமி பார்த்து இந்த பக்கம் வாங்க. நான் கூப்பிட்டு வரேன், அந்த பக்கம் வாங்க.
பழம் வச்சு வாங்கிக்கோங்க.
வரவங்க உள்ள சாமி பார்க்கணும்,
எலுமிச்சை பழம் இருந்தா எடுத்து கையில கொடுங்க, பூ இருந்தா கையில கொடுங்க.
சாமி இந்த பக்கம் வாங்க.
ஒருத்தர்
எப்படி வந்துருங்க, வாங்க ஐயா. சைடுல
சத்யா, சத்யா, சத்யா,
சின்ன எங்க வச்சிருக்கீங்க?
சாப்பிடலன்னா அந்த மூங்கில் கூட
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.